வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு பெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் மெயின் ரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு ஃபேஸில் வடக்கு பார்த்து லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நானூறு மீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, பஞ்சாயத்து ரோடு ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா அஞ்சு வயது இருக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் டைப்பில் வருங்க. இந்த லேண்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நூறு அடி கிடைக்குங்க. பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குதுங்க. இந்த போர்வெலுக்கு பார்த்தீங்கன்னா கமெர்ஸ்யல் ep இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கிணறு இல்லைங்க, டேரெக்டாக போர்வெல்லேருந்து அப்படியே ட்ரிப்புக்கு போயிருங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா senjerimalai to udumalai main road பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர்லேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. பொள்ளாச்சி to Dharapuram main road பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. ரெண்டு மெயின் ரோடுக்குமே நியரஸ்ட்டாக இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு அதிகமாக இருக்குங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. சின்ன பட்ஜெட்டில் ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்சாங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை, பெதப்பம்பட்டிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டாக வருங்க. குடிமங்கலத்துக்கும் இந்த லேண்ட் நியரஸ்ட்டாக வருங்க.
மரம் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எதுவுமே கூட்டு வராதுங்க, எல்லாமே தனியாக வந்துடுங்க. போர்வெல், இபி, ரோடு ஃபேஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தனியாகவே வந்துடுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் மொத்த விலையாக ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்பது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.